அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரே ஒரு காந்தி, ஒரு காந்திக்காக பதறி அடிச்சு மோடி அவர்கள் இருக்கிடம் இடம் தெரியாமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுனா எப்படின்னா, ஒரு பிளேயர் இருந்தார், விவியன் ரிச்சர்ட்ஸா இல்லை இங்கிலாந்து பிளேயர் ஒருத்தர், சரியா ஞாபகம் இல்லை. அவர் உள்ள வந்தாருனாலே இந்த தலையில ஹெல்மெட்லாம் இருக்காது. நிறைய பேர் ஹெல்மெட் போட்டு சரி செய்து கொள்வார்கள். இந்த ஹெல்மெட்லாம் இருக்காது. ஹெல்மெட்லாம் எனக்கு தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எந்த மாதிரி கேள்வி வேணால் கேளுங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய திறன் படைத்த ஒரே தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார். பத்திரிகையாளரை சந்திச்சார்னா நீ முன்னாடிலாம் கேள்வி சொல்ல தேவையில்லை, நீ எந்த கேள்வி எடுத்துகிட்டு வந்தாலும் அதுக்கு பதில் உண்டு அவர்கிட்ட. ஆனால் பத்திரிகையாளர்களை சந்தா கண்டால் பதறி எடுத்து ஓடக்கூடியவர் இந்திய நாட்டுடைய பிரதமர் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள். அவர் வந்து ராகுல் காந்தி ஒருத்தருக்கு மட்டும் அஞ்சிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு இளைய இந்திரா காந்தியாக பிரியங்கா காந்தி அவர்கள் உள்ள போயிருக்காரு. உள்ள போயிருந்தது போனதுமே மோடியோட கூட்டம் கதறு கதன்னு கதறிச்சு, அழாத குறை. இதை மாதிரி எதற்கு இந்த பயத்தில் இருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே உண்மையிலேயே ராகுல் காந்தி அவர்கள் அதானியோ மோடியோ இருக்கக்கூடிய புகைப்படத்தை காட்டிய நாள் முதல் அன்று ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்ற மாதிரி விதிச்சு எம்பி பதவியை பறிச்சாங்க. கோர்ட் அப்புறமா தீர்த்து சொல்லிச்சு, ஏயா இதுக்கெல்லாம் சட்டத்தில் இடமே இல்லை, நீங்கள் ஒரு வருஷம் கொடுத்துருக்கலாம், ஒரு வருஷம் பதினோரு மாதம் கொடுத்துருக்கலாம், ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க மோடின்ற பெயரை உச்சரிச்சான்றதுக்காக. அதானி ஊழல் பற்றி பேசணும்னா பேசுவதற்கு தயார் இல்லை. ஏன் தயார் இல்லை? ஊழல் பற்றிலாம் பேசக்கூடாது, இது வந்து அதானிக்கான நாடாளுமன்றம், மக்களுக்கான நாடாளுமன்றம் இல்லை என்று மோடி அவர்கள் சொல்லாமல் சொல்றாரு. இதற்காக புதுசாக ஒரு கதையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவின் குடிமகன் இல்லை என்ற அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. டேய், உங்களா மாதிரி ஈன பசங்களை பல பேரை பார்த்தாச்சு. நீங்க என்ன வழக்கு வேணா போட்டுக்கோங்க, எந்த கதை வேணா விடுங்க, அனைத்து கதைகளும் பொய்த்து போகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. கென்யா அதிபர் காரி துப்பியிருக்காரு. பிரதமர் அவர்கள் வந்து எங்களுக்கு கேட்டுக்கொண்டதன் பேரில் நான் அதானி அவர்களுக்கு எங்க அங்க மின்சார மின்சாரத்துறையிலே அங்க ஒரு ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறார்கள். அதானி ஒரு திருடன் என்பதால், அதானி ஒரு ஃப்ராட் என்பதால். பிரான்ஸ்ல ஒரு பிரான்ஸ் டோட்டல்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அதானி நிறுவனத்தின் மீது. ஆஸ்திரேலியாவில் அவருடைய ஒப்பந்தங்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. பங்களாதேஷ் இனி அவர்களுடைய ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்வோம் என்று கூறியிருக்கிறார்கள். இது எல்லாமே சாதாரணமாக வாய் வார்த்தைகள்ல வரலைங்க, ஆதாரம் ஆதாரத்தோட போடுறாங்க. ஆதாரத்தோட அடிக்கும் போது அந்த அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழுது.
அதன் பலன் மோடி அவர்களுடைய பயம் அவருடைய முகத்துல பார்க்க முடியுது. பாஜகவோட முகத்துல பா நேற்று கூட அந்த சொல்லியிருந்தோம், இந்திரா காந்தி அவர்கள் உடைய மறுபிறவியாக பிரியங்கா காந்தி அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் வயநாடு தொகுதி மக்களுக்காக பிரதிநிதியாக பதவியேற்கிறார். அங்கு பாஜகவினர் இவிஎம் மிஷின்ல குளறுபடி செய்தோ இல்லை ஒரு தவறான வழியில நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பலர் வந்திருக்கிறீர்கள். அதில் அதுபோன்று அல்ல எங்கள் இளைய இந்திரா அவர்கள் வந்தது நான்கு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் ஆளும் அராஜகம் பிடித்த பாஜக ஆட்சி காலத்தில் அவர்களை எதிர்த்து ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியையும் எதிர்த்து அவர் இங்கு அந்த பாஜகவினருக்கு டெபாசிட் காலி செய்து அங்கு நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக வந்து உட்கார்ந்திருக்கார். அவரை கைத்தட்டி வரவேற்பதை விட்டுவிட்டு கூச்சலிட்டு எதிர்க்கிறீர்கள். உங்கள் எதிர்ப்புகளை கண்டு அஞ்சுவதற்கு தொடை நடுங்கி அல்ல அவர் சிங்கப்பெண், உலகின் இரும்பு மங்கை என்று அறி உலகத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளாலும் அறியப்பட்ட அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய பேத்தி என்பதை நினைவில் கொள்ளுங்கள், மறந்து விடாதீர்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய ஒரு மறு உருவமாக வந்திருக்கிறார் இளைய இந்திரா பிரியங்கா காந்தி அவர்கள். அவர்களை சீண்டி பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் நாசமாவது காங்கிரஸ் அல்ல, பாஜகவின் காலம் வெகு தூரத்தில் இல்லை. முடிவதற்கான காலம் நிச்சயமாக பாஜகவிற்கு முடிவு கட்டப்படும். அதற்கு ஒரு காந்தி இருந்தார், இப்பொழுது இரண்டு காந்திகளாக சேர்ந்து அடிக்க தயாராகி இருக்கிறார்கள். ராகுல் காந்தி அவர்கள் அன் அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய மறு உருவமாக வந்த பிரியங்கா காந்தி அவர்களை உள்ளே வரும்பொழுதே போட்டோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய ஆர்வத்தை காட்டினார். நிச்சயமாக இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அடிக்கக்கூடிய அடி, இந்தியா கூட்டணி மக்கள் அடிக்கக்கூடிய அடி, நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த ஒரு சட்டத்தையும் மக்கள் விரோத தீய சக்திகளான நீங்கள் என்றும் மக்கள் விரோத திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் அது நாடாளுமன்றத்தில் ஒருபோதும் அரங்கேறாது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இனி இந்தியா கூட்டணியின் குரல் ஓங்கி ஒலிக்கும். அதை நசுக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் அடிபட்டு போவது பாஜகவினர் மட்டுமே என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.